வணக்கம், இது Tamilwin இன் பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாளை இடம்பெறவுள்ள தரம் 5 பரீட்சை குறித்த விசேட அறிவிப்பு. நெல்லுக்கான கொள்வனவு விலை தொடர்பில் வெளியான தகவல். தமிழர் பகுதியில் இராணுவத்தினர் இளைஞர்கள் மீது கொலைவெறி தாக்குதல், ஒருவர் உயிரிழப்பு. போலீசார் விசேட அதிரடிப்படை அசம்பந்தம், இராணுவத்தினரை களமிறக்க ரெடியாகும் அரசாங்கம். ஓய்வூதிய கொடுப்பனவு தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. இரவில் அனுமதியின்றி வீடுகளுக்குள் நுழையும் போலீசாருக்கு எச்சரிக்கை. படுகொலையில் முடிந்த கணவன் மனைவி தகராறு. கல்முனை மாநகர சபையில் குவிந்த போலீசார், ராணுவம் பாதுகாப்பு. நல்லூர் செல்வோருக்கு போலீசார் விடுத்த விசேட அறிவிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள். புலமைப்பரிசில் பரீட்சையில் தோற்றவிருக்கும் மாணவர்களுக்கு பரீட்சையின் போது ஏதேனும் அவசர நிலைகள் ஏற்பட்டால் 117 என்ற எண்ணை அழைத்து முறைப்பாடு அளிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
2025ஆம் ஆண்டுக்கான தரம் 5 புலமை பரிசிலுக்கான பரீட்சை நாளைய தினம் நடைபெறவுள்ளது. இது தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் பரீட்சை ஆணையாளர் நாயகம் AKM Indika Kumari தலைமையில் இன்று காலை செய்தியாளர் சந்திப்பு ஒன்று நடைபெற்றுள்ளது. இதன்போது தேர்வு காலை 9:30 மணிக்கு தொடங்கும். இருப்பினும் அனைத்து மாணவர்களும் காலை 8:30 மணிக்கு அந்தந்த தேர்வு மையங்களில் இருக்க வேண்டும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அறிவித்துள்ளது. மேலும் அவர் மாணவர்கள் காலை 9 மணிக்குள் தேர்வு மண்டபத்தில் அமர வேண்டும். இரண்டாவது வினாத்தாள் முதலில் குழந்தைகளுக்கு வழங்கப்படும். இரண்டாவது வினாத்தாள் காலை 9:30 மணிக்கு ஆரம்பமாகி காலை 10:45 மணிக்கு முடிவடையும். இதன் பிறகு அரை மணி நேர இடைவேளைக்கு பின்னர் முதல் வினாத்தாள் காலை 11:15 மணிக்கு வழங்கப்படும். இந்த வினாத்தாள் ஒரு மணி நேர கால அளவு கொண்டது. அதன்படி வினாத்தாள் மதியம் 12:15 மணிக்கு முடிவடையும். அதன்படி முழுநேர தேர்வு மதியம் 12:15 மணிக்கு முடிவு பெறும். தேர்வின் போது ஏதேனும் அவசர நிலைகள் ஏற்பட்டால் 117 என்ற எண்ணை அழைத்து முறைப்பாடு அளிக்கலாம். இதற்காக ஒரு சிறப்பு திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது என குறிப்பிட்டுள்ளார்.
முல்லைத்தீவு முத்தையன் கட்டுக்குளம் இடத்திக்கரை இராணுவ முகாமில் உள்ள இராணுவத்தினரால் இராணுவ முகாமிற்கு அழைக்கப்பட்ட 5 இளைஞர்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் ஒருவர் காணாமல் போயுள்ளதாக கூறப்படுகின்றது.
இதற்கமைய நாடு நெல் ஒரு கிலோகிராம் 120 ரூபாவுக்கும், சம்பா நெல் ஒரு கிலோகிராம் 125 ரூபாவுக்கும், கீரி சம்பா நெல் ஒரு கிலோகிராம் 132 ரூபாவுக்கும் கொள்வனவு செய்யப்பட்டுள்ளது. சிறுபோகத்தில் இதுவரை 11,000 மெட்ரிக் டன் நெல் கொள்வனவு செய்யப்பட்டுள்ளதாக நெல் சந்தைப்படுத்தல் சபை குறிப்பிட்டுள்ளது. மட்டக்களப்பு, அம்பாறை, ஹம்பாந்தோட்டை, அனுராதபுரம், வவுனியா, முல்லைத்தீவு ஆகிய மாவட்டங்களில் இருந்தே குறித்த தொகை நெல் கொள்வனவு செய்யப்பட்டுள்ளது. இதன்படி அம்பாறை மாவட்டத்திலிருந்து அதிகளவான நெல் கொள்வனவு செய்யப்பட்டுள்ளதாக நெல் சந்தைப்படுத்தல் சபையின் தலைவர் மஞ்சுள பின்னலந்த கூறியுள்ளார்.
நாட்டில் அதிகரித்து வரும் பாதாள உலக கும்பல்களின் அச்சுறுத்தல்களை அடக்க இராணுவத்தினரை களமிறக்க அரசாங்கம் தீவிர கவனம் செலுத்தி வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இந்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளதுடன் தாக்குதலில் 32 வயதுடைய குடும்பஸ்தரே காணாமல் போயுள்ளார். இந்நிலையில் காணாமல் போன இளைஞன் இன்று காலை முத்தையன்கட்டு குளத்தில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். முத்தையன்கட்டுக்குளம் இடதுகரை ராணுவ முகாமில் உள்ள இராணுவத்தினரால் ராணுவ முகாமிற்கு வாருங்கள், தகரங்கள் கழற்ற வேண்டும் என அப்பகுதி இளைஞர் ஒருவருக்கு தொலைபேசியில் நேற்று முன்தினம் இரவு 7:30 மணியளவில் அழைப்பு விடுக்கப்பட்டது. குறித்த ராணுவ முகாம் ஒரு சில நாட்களில் விடுவிக்கப்பட இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ள நிலையில் அவ்ராணுவ முகாமிலுள்ள கட்டிடங்களை அகற்றும் நடவடிக்கையை ராணுவத்தினர் மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் தகரங்கள் தருவதாக கூறி அப்பகுதியில் இளம் குடும்பஸ்தருக்கு ராணுவத்தினர் தெரிவித்த நிலையில் நேற்று இரவு ஐவர் சென்றுள்ளனர். ராணுவ முகாமிற்கு சென்ற இளைஞர்கள் தடிகள் கம்புகளால் ராணுவத்தினர் துரத்தி சென்று முகாமிற்கு பின்பகுதியாக உள்ள குளம் வரை தாக்கியுள்ளதாக பாதிக்கப்பட்ட நபர் ஒருவர் தெரிவித்துள்ளார். தாக்குதலால் என்ன செய்வதென்று தெரியாது ராணுவ முகாமிற்கு பின்பகுதியாக ஓடி தப்பித்ததாகவும் 20க்கு மேற்பட்ட ராணுவத்தினர் தம்மை தாக்கியதாக தாக்குதலுக்கு இலக்காகிய இளைஞர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இதனை அடுத்து இன்றைய தினம் ராணுவ முகாமிற்கு வந்த ராணுவ வாகனம் வீதியில் பொதுமக்களால் வழிமறிக்கப்பட்டு நியாயம் கிடைக்க வேண்டும் என கேட்டுள்ளனர். மாயமாகிய இளைஞர் தப்பியோடும் போது ராணுவ முகாமிற்கு பின்பகுதியாக உள்ள முத்தையன் காட்டுக்குளத்தின் பின்பகுதியில் வீழ்ந்திருக்கலாம் என்ற சந்தேகத்தில் அப்பகுதி கிராம மக்களால் நீரில் இறங்கி வலைவிட்டு தேடுதல் நடவடிக்கையும் மேற்கொண்ட நிலையில் இளைஞனின் சடலம் இன்று குளத்தில் மீட்கப்பட்டுள்ளது. அதேவேளை காணாமல் போன இளைஞனின் சகோதரனால் குறித்த சம்பவம் தொடர்பில் மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக சகோதரர் தெரிவித்திருந்தார். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை ஒட்டுசுட்டான் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் இராணுவத்தினரின் இந்த அடாவடி செயலால் பிரதேச மக்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர்.
ஓய்வூதிய நிலுவைத் தொகைகளில் சுமார் 90% முதல் தற்போது செலுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு தெரிவித்துள்ளது.
அதன்படி முதற்கட்டமாக மேல் மாகாணத்தில் பாதாள உலக கும்பல்களை கட்டுப்படுத்தும் செயற்பாடுகளில் இராணுவத்தினர் களமிறக்கப்பட்டுள்ளனர். துப்பாக்கி பிரயோகம் உள்ளிட்ட பாரிய வன் செயல்களில் ஈடுபட்ட பாதாள உலக கும்பல் உறுப்பினர்களை கட்டுப்படுத்தவும் கைது செய்யவும் இராணுவத்தினருக்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. போலீசாரும் விசேட அதிரடிப்படையினரும் இந்த விடயத்தில் வெற்றிகரமாக செயற்பட தவறியதன் காரணமாகவே இராணுவத்தை களமிறக்குவது தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளதாக கூறப்படுகின்றது. மேல் மாகாணத்தில் பரீட்சார்த்தமாக களமிறக்கப்பட்ட இராணுவத்தினரின் செயற்பாடுகள் வெற்றியளிக்கும் பட்சத்தில் தென் மாகாணம் உள்ளிட்ட ஏனைய பிரதேசங்களிலும் பாதாள உலக கும்பல்களை கட்டுப்படுத்தும் அதிகாரம் இராணுவத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது.
இரவில் அனுமதியின்றி வீடுகளுக்குள் நுழைந்து சோதனை செய்யும் உரிமை போலீஸ் அதிகாரிகளுக்கு இல்லை என்று ஜனாதிபதி வழக்கறிஞர் உப்புல் குமாரபெரும தெரிவித்துள்ளார்.
மீதமுள்ள 10% இந்த மாதத்துக்கு வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்டவர்களுக்கு அடுத்த மாதம் ஓய்வூதியத்துடன் நிலுவையில் உள்ள கொடுப்பனவு வழங்கப்படும் எனவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த பாதீட்டில் எடுக்கப்பட்ட முடிவை தொடர்ந்து ஓய்வூதிய நிலுவைத் தொகை வழங்கப்பட்டுள்ளன.
அத்துடன் தொகுதியிலுள்ள பல ஓய்வூதியர்கள் ஆரம்ப கட்டத்தில் ஒரு பகுதியாக கடந்த மாதம் தங்கள் கொடுப்பனவுகளை பெற்றதாகவும் அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்திருந்தார்.
குடும்ப தகராறினால் பெண் ஒருவர் அவரது கணவரால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் அரங்கலவில் தியம்பெதும சந்தி பகுதியில் நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்றிருக்கின்றது.
அவ்வாறு சோதனை செய்வதற்கு தேடல் பிடியாணை இருக்க வேண்டும் என ஜனாதிபதி வழக்கறிஞர் சுட்டிக்காட்டியுள்ளார். சோதனை செய்வதன் சட்டங்கள் தெரியாதவர்கள் 1997ஆம் ஆண்டு நடந்த சம்பவம் தொடர்பான உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பை படிக்குமாறு அவர் கூறியுள்ளார். 1997ஆம் ஆண்டு முன்னாள் சபாநாயகர் அனுர பண்டாரநாயகவின் வீட்டிற்குள் போலீசார் பலவந்தமாக நுழைந்தமை மற்றும் முன்னாள் அமைச்சர் சுசந்த புஞ்சிநிலமேவை சோதனை செய்த சம்பவம் தொடர்பில் நீதிமன்றம் முக்கிய தீர்ப்பை வழங்கியிருந்தது. 1997ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி அன்று அதிகாலை 2:15 மணியளவில் குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் பிடியாணை இல்லாமல் மனுதாரரின் வீட்டிற்குள் நுழைந்தனர். 3 நீதிபதிகள் கொண்ட உயர்நீதிமன்ற அமர்வு இதன் தீர்ப்பில் இந்த சம்பவம் அனுர பண்டாரநாயக்கவின் அடிப்படையில் உரிமைகளை மீறியதாக கூறி எனவே மனுதாரருக்கு இழப்பீடு வழங்க நீதிமன்றம் போலீசாருக்கு உத்தரவிட்டமை குறிப்பிடத்தக்கது.
கல்முனை தலைமையக போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் போலீஸ் உத்தியோகத்தர்களின் 2025ஆம் ஆண்டிற்கான அரையாண்டு அணிவகுப்பு மரியாதை மற்றும் பரிசோதனை இன்றைய தினம் கல்முனை உடவெஸ்லி பாடசாலை மைதானத்தில் இடம்பெற்றது.
மெதையல்ல வாவி பகுதியைச் சேர்ந்த 40 வயதுடைய பெண்ணே வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த கொலை சம்பவம் நீண்ட காலமாக நிலவிய குடும்ப தகராறினால் இடம்பெற்றுள்ளது என்று ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. பெண்ணின் கணவர் என அடையாளம் காணப்பட்ட 48 வயதுடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த கொலை சம்பவம் தொடர்பில் அரங்கவில போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கையின் பல பாகங்களில் இருந்தும் திருடர்கள் நகைகளை திருடுவதற்கு நல்லூர் ஆலயத்திற்கு வருகை தந்துள்ளமையால் ஆலயத்திற்கு செல்லும் பக்தர்கள் அவதானமாக செல்லுமாறு யாழ்ப்பாண போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர்.
கல்முனை தலைமையக போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி எம். ரம்சீர் பாக்கி தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் கல்முனை பிராந்திய உதவி போலீஸ் மா அதிகாரிகள் MK எஃப்னோ அசார் பங்கு பெற்றலுடன் அம்பாறை மாவட்ட போலீஸ் அத்தியட்சகர் DPH Kalanasri பிரதம அதிதியாக கலந்து கொண்டு போலீஸ் உத்தியோகஸ்தர்களின் அணிவகுப்பு மரியாதையை பார்வையிட்டு ஏற்றுக்கொண்டார். தொடர்ந்து போலீஸ் பிரிவின் வாகனங்களின் பேரணி ஆரம்பமானது. மேலும் காலை முதல் மாலை வரை போலீசாரால் பொதுமக்களுக்கு வழங்கப்படும் போலீஸ் சேவை பிரிவின் நிலையங்கள், சுற்றுச்சூழல் போலீஸ் உத்தியோகஸ்தர்களின் தங்குமிட அறைகள் என்பவற்றை பார்வையிட்டதுடன் போலீசார் பயன்படுத்தும் வாகனங்களையும் பரிசோதனை மேற்கொண்டார். இந்நிகழ்வில் சவளக்கடை, பெரிய நீலாவணை, சாய்ந்தமருது போலீஸ் நிலைய போலீசாரும் இணைந்தமை குறிப்பிடத்தக்கது.
முல்லைத்தீவு முத்தையன்கட்டு ராணுவ முகாமிற்கு வரவழைக்கப்பட்டு தாக்குதல் நடத்தியதில் காணாமல் போன இளம் குடும்பஸ்தர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
ஆலய சூழல்களில் திருடர்களின் நடமாட்டம் காணப்படுவதால் ஆலயத்திற்கு தங்க நகைகளை அணிந்து வருவதை தவிர்க்குமாறும் அணிந்துள்ள தங்க நகைகளை கவனம் செலுத்துமாறும் போலீசார் கோரிக்கையிட்டனர். அத்துடன் போலீஸ் சீருடை மற்றும் சிவில் உடைகளில் போலீசார் ஆலய சூழலில் கடமையில் ஈடுபட்டுள்ளனர் எனவும் அருகில் உள்ளவர்கள் மீது சந்தேகம் எழுந்தால் போலீசாருக்கு உடன் அறிவிக்குமாறும் கேட்டுக் கொண்டுள்ளனர். அதேவேளை ஆலய சூழல்களில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு அனைவரும் கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் போலீசார் தெரிவித்திருந்தனர்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நாளை இடம்பெறவுள்ள தரம் 5 பரீட்சை குறித்த விசேட அறிவிப்பு. நெல்லுக்கான கொள்வனவு விலை தொடர்பில் வெளியான தகவல். தமிழர் பகுதியில் இராணுவத்தினர் இளைஞர்கள் மீது கொலைவெறி தாக்குதல், ஒருவர் உயிரிழப்பு. போலீசார் விசேட அதிரடிப்படை அசம்பந்தம், இராணுவத்தினரை களமிறக்க ரெடியாகும் அரசாங்கம். ஓய்வூதிய கொடுப்பனவு தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. இரவில் அனுமதியின்றி வீடுகளுக்குள் நுழையும் போலீசாருக்கு எச்சரிக்கை. படுகொலையில் முடிந்த கணவன் மனைவி தகராறு. கல்முனை மாநகர சபையில் குவிந்த போலீசார், ராணுவம் பாதுகாப்பு. நல்லூர் செல்வோருக்கு போலீசார் விடுத்த விசேட அறிவிப்பு.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.